நண்பா கரெக்டாக வீட்டுக்குள்ளே இறக்கிடுங்க நண்பா.
நண்பா அந்த சின்ன சின்ன வீடு எடுப்போம்.
வீட்டுக்குள்ளே இறக்கிட்டீங்க, அப்போதெல்லாம் இறக்குனீங்க, அதே மாதிரி முடிஞ்சால் இறக்குங்க. ஆள் வராங்களான்னு பார்த்துக்கிட்டு மாற்றிக்குவோம். வரல,
லொகேஷன் பார்த்தேன்.
சின்ன வீட்டில் ஒருத்தன் போயிட்டான்.
ஆமா, அந்த சின்ன வீட்டு எவனுமே வரல, அங்க வந்துருங்க.
சென்டர்ல
சரி வாங்க. ஒருத்தன் ஓப்பனில் நிற்கிறானே.
சின்ன வீட்டுக்கு போங்க அப்படியே.
லொகேஷன் பார்த்தேன்.
பண்ண கொடுக்குறேன். பொறுமையா அடிச்சுக்கலாம்.
நண்பா நண்பா பொறுமையாக அடிக்கிறது இங்கே
ஒருத்தன் மட்டும்.
இங்க மழை
ஏதாவது வேணுமே நண்பா. ரைட்டு நண்பா, நான் மேலே ஏறிட்டேன் நண்பா. மாடிக்கு வந்துட்டேன் நண்பா. நண்பா என்ன எல்லாரும் மாடி தான் இருக்கீங்க?
இதே காத்த முடிஞ்ச டெக்னாலஜி போடுறோம்.
என்ன பண்ணாரு? ஒருத்தன் இங்கே வந்துட்டானே.
Watch out!
ஒருத்தன் இங்கே வந்துட்டான் நண்பா.
Watch out! Watch out!
West east எதுவுமே இல்லை நண்பா. உங்களுக்குலாம் இருக்கா?
எதுவும் இல்லடா.
அனைத்தும் இருக்கு நண்பா.
Right right right.
ம் ம்.
எப்பா தமிழா இரு நண்பா.
நம்ம ஸ்டெப்ல இருக்கேன் நண்பா முன்னாடி.
சரி சார், நான் நீ அடிக்கிறேன், நான் தூக்குறேன், நீ அடி.
ம்
ஒரே நாக்கு வச்சு ஒன்று
இரு பார்த்துறேன்.
ஒருத்த நாக்குல இருக்கான், ஒருத்தன்
நாக்கு வச்சு
ஏய்
இது
தேர்ட் பார்ட்டி எதுக்குடா பண்றீங்க?
அங்கதான்
Teammates can still recall you.
இதுதான் நண்பா ஓப்பன்ல போகக்கூடாது நண்பா. ஆள்
நண்பா அவர் போயிட்டாரு, நாக்காயிட்டாரு, அடிக்க போகணுமா இல்லையா, என்ன பண்றது? சரி வாங்க, மில்டாவே குதிப்போம். மில்டாவா இங்க குதிங்க குதிங்க.
மிட்டாவா மிட்டா தாண்டியாச்சே.
சிஸ்டம் மில்டா
ஓ
குதிப்பா.
அப்படி கார் எடுத்துட்டு போலாம்.
இந்த கார் இருக்குதா? இங்கே இருக்கு.
Watch out!
ஏய் போச்சு நண்பா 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 போச்சு நண்பா.
Help!
எப்படி நண்பா?
அங்கே தான்டா ரீகால் பண்ணுறேன். ரீகால் பண்ணுற இடத்துல இருந்தா அடிக்கிறேன்.
வரவா?
வரவானா வரலாம், பறந்து வருவானான்னு தெரியல. வரான்டா, ஓடி வரான்டா. வேணா பக்கத்தில் இல்லையே நண்பா. நீ இருக்கியா? அடிச்சிடு நண்பா அவனை. ஓப்பனில் வரான் பாரு, ஓப்பன் வரான் பாரு.
எங்க வரான்னு சொல்லு.
Watch out!
அடிச்சு முட்டி தூக்கு. ஓப்பன் வரேன், ஓப்பன் வரேன், ஓப்பன் வரான் பாரு, ஓப்பன் வரான் பாருடா.
எங்க நண்பா வரேன்?
Watch out!
போச்சு நண்பா.
Don't give up. Your
நண்பா என்ன நண்பா உனக்கு தெரியலையா?
நண்பா இவன் எங்கிட்ட வரானே தெரியல நண்பா.
teammates can still recall you.
முன்னாடி பாத்துட்டு இருந்தேன் நண்பா நானு.
நண்பா இந்த இருக்காண்டா டேய், இந்த இருக்கான் பாரு.
மார்க் எடுத்து போட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இந்த ஐயோ மார்க் பண்ண முடியாதா? இந்த இருக்கான் பாரு. நான் இருக்கிற இடம் பாரு, நான் இருக்கிற இடம் பாரு. ஷீல்டு போட்டிருக்கேன் பாரா. இந்த இடம் தான்டா, இதான்டா. அவன் வேற ஆளை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அங்கே ஒரு ஆள் இருக்கான். சரி என் அடிக்க விட்டியே நண்பா.
நண்பா நீ ஆளு எங்க இருக்காங்க? நான் வந்து வீட்டு பக்கமே பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் இருக்கான் ஆளு.
நண்பா ஓப்பன்னா நான்
பார்த்தா பயம் இல்லை, இங்க இருக்கான் அவன்.
மார்க் ஆனு மார்க் ஆனு நண்பா. அங்கே ஒருத்தன் இருக்கேன் நண்பா. நீ ரீகால் பண்ணலதான் அங்கே அவன் தேர்ட் பார்ட்டி சண்டை போட்டுட்டு இருக்கேன். சரி அங்கே போகாதா.
Help!
Right உள்ளே போயிரு, ரைட்டு உள்ளே போயிரு, முடிஞ்சா ரைட்டு உள்ளே போயிரு, முடிச்சு உள்ளே போயிரு, உள்ளே போயிரு.
போடு.
ஆ ரீகால் பண்ணுறா, ரீகால் பண்ணுறா.
Help!
Give up கொடுங்க ஜி, கிவ் அப் கொடுங்க ஜி, கிவ் அப் கொடுங்க ஜி,
தமிழ் சத்துருங்க, தமிழ் சத்துருங்க.
I'm recalling a teammate.
give up கொடுங்க G. ஆ கொடுங்க.
கொடுத்துட்டேன் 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 கொடுத்துட்டேன்.
வருவாரா அவரு?
Thanks.
வரமாட்டார். திருப்பி ஒருக்கா பண்ணுறா அவரை. ஏய் விலகிடுமாஜா? இல்லை அங்கேயே இறங்குவோமாடா? சூசா சொல்லு சொல்லு, டக்குன்னு சொல்லு, டக்குன்னு சொல்கிறா.
I'm recalling a teammate.
இங்கே இறங்கொண்டு அடிப்போம்டா.
சரி வா, அவங்க அடிக்கலாம். வீட்டில் இறங்குறேன் நான். வா வீட்டுக்கு வா.
Thanks.
கூரை கூரை வீட்டு கூரைக்கு மட்டும் வா.
வீட்டுக்கிட்ட இருக்காங்க.
Watch out!
அங்கதான் இருக்கான்.
இங்கே தான் வரணும் ஜி நம்ம. வாங்க ஜி.
உள்ள ஓட்ட அவன்.
நண்பா உள்ளே போயிடாத அவசரப்பட்டு, பொறுமையா இரு.
தோட்டத்துக்குள்ள இருக்கேன், பாத்துடுங்க.
ஸ்குவாடஸ்குள்ளே தான் நானும் இருக்கேன். மேலே
அவன் உள்ள இருக்கேன், சென்டர்ல இருக்கேன்.
பொசிஷன் தெரியுதா?
தெரியல, படுக்கிற தெரியுது.
யார் ஸ்மோக் இப்ப?
அவன் தான் போட்டுக்கிறான் அவனுக்கு அவனே. சுசா கரெக்டு சுசா, நீ கரெக்டாக மட்டும் அடி.
நீ போட்டியா அவனை?
நான் போடலை, அவனை வெளியே இருக்கணும் போட்டேன். நண்பா வாசல் உட்காந்துருக்கேன் நண்பா, ஏறி முன்னா முடிஞ்சுமா முடிச்சிருவோம் நண்பா.
Watch out!
ஒருத்தன் இறங்குறான் டே,
நம்மளை முடிச்சுடுவாங்க, வேடிக்கை தான் பார்க்கணும். கம்முனு கடை.
முடிக்கலடா, வெயிட் பண்றா, வந்துடும்டா.
அடிச்சிரு நண்பா அவனை.
அவனும் உள்ள போயிட்டான்பா.
வீட்டுக்குள்ள போயிட்டானா? 2-3 பேர் வந்துட்டானே டே.
இன்னொருத்தன் இறங்குறான்பா.
அவனை மண்டையில போட்டேன்.
ஏய் வெயிட் பண்ணி இறங்கியாதா தான் இங்கிட்ட இருந்தா நான் அடிக்கிறேன், அவன்கிட்ட இருந்தா அடிப்பாரு. வெயிட் பண்ணு.
ஜி டிபிபியில் போட்டு விளாண்டுட்டு இருக்கேன் ஜி நான், எஃபிபியில்
Help!
என் அடிச்சுட்டான்டா.
நண்பா.
ஜி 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 ஜி
ஏய் என்ன
நான் இங்க சேஃப் தான்,
இருங்க இருங்க, வெயிட் பண்ணு.
ஒரு காரு
அவங்க சேஃப் வர மாட்டாங்க. நீங்க அவன் என்ன பாக்குறான்? பாக்குறேன்.
நண்பா தேர்டு பார்ட்டி வந்துட்டாங்க நண்பா, தேர்டு பார்ட்டி வந்துட்டாங்க நண்பா.
கார் ஒன்று வந்துச்சு.
அவன் அங்கிட்டு போயிட்டாங்க, அங்கிட்டு போயிட்டாங்க அவங்க.
இரு, நான் சூசன் நான் சுற்றி விட்றேன். ஏ நிஷா, நீ பார்த்து விளாடு, நான் சூசனை சுற்றி விட்றேன்.
என்னாட்ட புல்லட் இல்லடா. யாரா எங்க இருந்தா அட்டாக் பண்ணுங்கய்யா. ஓவர் பண்ணல வந்துக்கிட்டு இருக்கேன் ஒருத்தன் அடிக்கடி.
இருடா, நான் போயிட்டு இருக்கேன்டா சூசன்.
பரவாயில்ல, வெளில வந்துட்டேன் நான். வந்துட்டு காம்பவுண்ட்
வெளியே போயிரு, வெளியே போயிரு சுசா.
நான்
வெளில வந்துட்டேன்.
தமிழ்ச்சி என்ன பண்றாரு?
என் பக்கம் வர்றாங்க,
தெரியவே இல்லை.
உன் பக்கம் வரலையடா, நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். வரேன் வரேன் வரேன், கீழே இறங்கிட்டேன் ஒருத்தன்.
வரான் பாரு, வெளில வந்துட்டான் அவன்.
சூசன் பின்னாடி வாங்க.
ஏன் கார் போகுது? கார்
ஐயோ புல்லட் இருந்து போச்சுடா. ஜி இருங்க ஜி, ஜி ஜி தப்பிச்சிருங்க ஜி. ஜி புல்லட் தாங்க ஜி கொஞ்சம். 7 bullet 45 CP 45 45 தந்துங்க.
நாக்கு
சூப்பரு.
செவனம் இல்ல ஜி, இல்ல ஜி, இல்ல இல்ல,
45 எதுவுமே இல்லையா ஜி?
Awesome.
வேற கண்ணா தாங்க ஜி, ஆல்ட்ரேட் கண்ணு.
செத்துட்டான்.
எதுவுமே இல்ல,
என்ன ஒருத்தர்
வேற கண்ணு கொடுங்க ஜி, புல்லட்
இருடா இருடா.
இருக்காங்க.
இல்லை ஜி, வேற கண்ணு கொடுங்க ஜி. வேற எந்த கண்ணுமே இல்லையா?
ஒண்ணுமே இல்ல,
அவர் எங்க அவருக்கு பண்ண இறங்கியிருக்காரு.
புல்லட் இல்ல ஜி.
புல்லட் இல்லாம
ஏய் இருடா.
ஐயா ஐயா ஐயா,
புல்லட் இல்லை ஜி,
ஏய் சா இருடா, ஒருத்தன் முடிச்சாச்சு, ஒருத்தன் தான்டா இருக்கேன், இருடா.
நானும் அதான் நேற்று இருந்தா எடுத்து போடுங்க ஜி. அங்க
எதுவுமே இல்லை ஜி.
ஏறுவோமா நாலு பேரும்?
ஏய் என்ன
இருங்க ஜி, புல்லட் ஏறிடுச்சு ஜி.
ஆமா, அவன்கிட்ட புல்லட் இருக்காதுங்க.
அடிக்கலாம்.
அந்த பிஸ்டலே எடுத்துட்டு போறாப்புல.
ஏறுங்க ஏறுங்க வாங்க.
வாங்க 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 வாங்க.
Help!
அடிங்க ஜி.
Tamilji thanks Tamilji. Human ஷீல்டா use பண்ணிக்கிட்டேன் அவரை.
அழுத்தி விடாம விட்டானே.
நான் இருக்கேன் ஜி, எப்படி அழுத்த விடுவேன்? நான் தான் அழுத்துவேன்.
புல்லட் இல்லை இப்ப ஏன்
நல்ல கேம் தான்ப்பா. புல்லட் இல்லை ஜி தமிழ்ஜி, அதான் உங்களை கேட்டேன் ஜி நான்.
இல்ல ஜி என்கிட்டயும் நானா ஓடுங்க.
சூசன் அங்கிட்ட கார் இருக்கு, போயிருவான்.
என்னடா அது லேகா?
லொகேஷன் பார்த்தேன்.
எனக்கு லேகு போலடா டே.
போயிடுவான்.
ஏதாவது நான் பண்ணுறது தெரியுதா?
நீ பேசுறது நல்லா கேக்குது.
நல்லா கேட்குதா நண்பா? நான் ஒரு மணி நேரமா நான் வந்து ஒரு கன்னுக்கு அட்டாச்மெண்ட் வைக்கலான்னு பார்க்குறேன் நண்பா. கேம்ல நண்பா.
சூசன் அங்கிட்ட ஒருத்தன் ஓடி வரையான். சூசன் அங்கிட்ட ஒருத்தன் ஓடி வரையான், பார்த்து.
ஓ சி லூசு மாதிரி இதுக்கு வைக்க. சரி சரி தெரியாம நான் தான் தப்பா பண்ணிட்டு.
அடிக்க முடியாத.
எங்கே இருக்கேன் எங்கே இருக்கேன்? மார்க் பண்ண, மார்க் பண்ண ராஜா.
முன்னாடி போனா டேஞ்சர்.
வா என்கிட்ட வா.
ஏ காரு. ஆ ஆளுதான் ஆளுதான். கார் எடுத்துட்டு வாங்க போ.
Marked a vehicle.
ஜா இவன் டிபி இருக்கடா, எடுத்துக்கடா.
போவோம் போவோம்.
டிபி இருக்கு, எடுத்துக்கோ. கிளம்புவோம்
ரவுண்ட்ஸ் இருக்கா?
தமிழ்ஜி வாங்க ஜி. நல்ல ஒரு சம்பவம்.
இல்லை ஹைலைட்டே அந்த அவங்க ஒளிஞ்சிருந்தவங்க அடிச்சதேன். ஒருத்தனை அடிச்சோன்னே இங்கே பதறிட்டேன். என்ன போயிட்டாங்க.
இன்னும் இல்லை, ரொம்ப நேரம் எடுக்கிறாப்புல.
வாங்க வாடா, வேற இடத்துல போய் எடுக்கணும் வாடா.
போங்க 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 போங்கப்பா.
ஒண்ணுமே இல்லை. டீம் எலிமினேட் வரவே இல்லைண்ணே, வந்துருச்சா?
நான் அடித்தேன், எனக்கு வந்துச்சான்னு தெரில. ரெக்கார்டை தான் போய் பார்க்கணும்.
டீம் ஹெல்மெட் ஆளுங்க.
ஏ பெட்ரோல் can இருக்குடா, எடுத்துருக்கலாமே.
அதான்.
பார்த்து போங்கப்பா. நீ தான் ஓட்டுறியா?
எல்லாம் முக்காசு இருக்குல்ல.
ஓகே.
ம்.
இந்த என்னது ஆவிகள் உலகமா? போஸ்ட் கோபால் வருமா இருப்பாரா?
என்ன சண்டையா லூட் அடிக்கணுமா?
சண்டை தாண்டா போடா. ரூட்ல இருக்கிற இதுக்கு மேலே ரூட் யாருக்கு அடிக்கணுமா?
அண்ணே எதுவுமே இல்லை.
வா போலாம்.
வா ஏய் சார், எதுவுமே இல்லை, வெஸ்ட் இல்லை, எதுவுமே இல்லை.
சரி சரி போவோம் போ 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 போ.
அந்த இறங்கினோடனே அவன் பேக்கப் அடிக்க ஒன்றா போச்சு.
இந்த மாதா கோயிலுக்கு போறியா?
சைக்கிள் எடுத்து போய்க்கேன் பாருங்க.
லொகேஷன் பார்த்தேன்.
கோச்சிங்கே போயிரும்.
சரி போ, உள்ள போ, பாப்போம் போ. அடிச்சு போ, அடிச்சு போ போ.
கோச்சிங் போமா? அடிச்சு விடுவாங்கடா.
நான் வேணா இதில் போறேன்டா. டேய் நிப்பாட்டுறா, நான் இதில் போயிட்டு வரேன்டா.
சரி வேற எங்கேயா போங்க.
ராக்கெட்ல.
வேணாம் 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 வேணாம்.
அண்ணா இந்த ஆள் வரேன். எய்த்தாப்ல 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 வண்டி வருது.
வண்டியா?
வண்டியா?
ஆமா நேரா அந்த, ஆமா ஆமா மலையை தாண்டி அந்த அந்த இந்த தாண்டி
வண்டினாலே நமக்கு வெறியாயிரும்
ரீகாலுக்கு தான் போறானா பாடுறாஜா. ஏய் இங்கே ஆள்றா, ரீகால் ஆள்றா.
லெஃப்ட்ல ஒருத்தன் அடிக்கிறேன் பாரு.
ரீகால் ஒரு ஆளு, ரீகால் ஆளுங்க.
வண்டிக்காரனை துரத்து, வண்டிக்காரனை துரத்து.
வண்டி பார்த்தீங்களா?
காணோம். ஏன் எங்கடா பார்த்த?
இந்த இதுதான் இறங்கினேன் சிவப்பு கலர் கார். ஏய் இந்த இதுக்குள்ள தானே பார்த்தேன். இந்த இதுல பொடிசா தெரிஞ்சுடா.
இல்லையா, போங்க போங்க.
போனா ரெண்டாயிரம்.
இந்த அப்புறம் பக்கி பக்கி
இதா இருக்கான் பாரு, போ போ போ.
இன்னொருத்தன் இருக்கேன்.
சுத்துங்க சுத்துங்க சுத்திடுங்க சுத்துங்க. எடுத்துக்கடா, இதை எடுத்துக்கங்கடா, இதை எடுத்துக்கோங்க, இதை எடுத்துக்கோங்க.
இன்னொருத்தன் இருக்கான். இந்த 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 இதுல இருக்கான்.
போய் யாராவது
ஏய், உனக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ரெண்டு
இன்னொருத்தன்
ரெண்டு
ஃபுட்பால் காட்டுச்சு.
இருக்கான்டா.
குட் பார்த்தா
இந்த இங்க இருக்கானே. ஆமா மார்க் பண்ணுங்க.
ஆமாடா, மார்க் பண்ணி விடாண்டா. கரெக்டா
அதான்
யாரு? Right, okay, clear, all clear.
வண்டி
Marked a location.
ஏய் அவன் தானே இது எடுத்திருக்கான்டா.
7 mm இருந்தா கொடுங்கண்ணே.
390 கிடஞ்சாரு எடுத்தீங்க.
புல்லட் கம்மியாக தான் இருக்கு. சரி வா பார்த்துக்கலாம்.
இருங்க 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 இருங்க. 7 mm இருக்கா?
செவனமாமா இல்லை வா, பரவாயில்ல வா.
ஏய் இங்க 83 இருக்கு ஒரு புல்லட்டு. தமிழ்ஜி அதை எடுத்து நீங்க என்ன வெப்பன் எடுக்காம இருக்கு?
இவர் தானா இந்த வேலையை பார்த்துருப்பான்னு தெரியும், ஆனால் இவ்வளோ செக்யூராக பார்த்துருப்பான்னு நம்பலை. வா வா வா. ஏ இறங்கிட்டானே, இறங்கிட்டான்டா, இறங்கிட்டான் ஒருத்தன்.
ஐயோ,
போங்க போங்க பக்கத்துல பக்கா.
பாடத்துக்குள்ள வரேன்.
ஏன் பக்கத்து பக்கத்துல ஆளு. பக்கத்துல ஆளு
ஆமா,
மேலதான் இருக்கணும்.
மேலதான் இருக்கேன் அவன்.
நண்பா இங்கே இருக்கான்பா ஒருத்தன்.
Watch out!
இருங்க இருங்க அவசரப்படுறீங்க.
Help!
மேல.
ஏய் ஏய்
ஏய் என்னப்பா ஒருத்தன் தானே இருக்கான்.
வரேன், எங்க இருக்கான்?
அவன் குவாரியில இருக்கான். நம்ம அடிச்சா மேல புரிஞ்சதே இல்லை. அவன் அடிச்சா வந்து முதல் முதல் விழுது நம்ம மேல. அதனால டக்குன்னு நிக்கவே மாட்டேன், மூவ் ஆகாது.
ஆமா முடிச்சு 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 முடிச்சு. இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான்.
சே
ரெண்டு பேர் இருக்கானா?
ஏன் ஏறுங்க வெளியே ஒருத்தன் அடிக்கிறீங்களானையா?
ஐயோ
அவசரப்பட்டாலே இது ஒரு பஞ்சாயத்து தான்.